ஏன் கஷ்டம்?
ஏ கிலோ 100, 100, 100, 100, 100. யாருக்கா இல்லைக்கா? 100 ரூபா. ஏ 100, 100, 100, மணல 100, 100, 100, என்ன 100 ரூபா. ஏ கிலோ 100, 100, 100, 100, 100, 100, 1.5 கிலோ 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100.
அது அவங்களோட.
ஏ யாருக்காடு இழுக்கா? வெறும் 100 ரூபா.
கேளியா, 100, 100, 100, 100, 100. வெங்கனா கலப்பு எவ்வளோ வரணும்?
ஏ கிலோ 100, முருகேசன் 100 ரூபா, மணல 100 ரூபா.
90, 100, 110, 20, 30, 40.
100, 100, 100. அடிக்க அடுத்த 100 ரூபா.
சரி, 12 போடு.
ஏ 100 ரூபா யாருக்காடு இழுக்கா? 100, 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 100. அண்ணன் எடுங்க, முருகேசன் அடுத்த 100.
170, 80, 180.
ஏ, அடுத்த 100, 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 100. ஐயா, யாருக்கு வேணுமா? 100 ரூபா. பன்னீர் வேணுமா? 100 ரூபா. இது யாருக்கு இது? அடுத்தது இதுமா? இது யார் இறாலு? ஏ இறாலை கிலோ ரெக்கா குயினக்கா இறாலு 300, 300, 300, 300, 300, நிறைய கிடக்குண்ணே. ஏ இறாலை கிலோ 300, 300, 300, 300, 300, 300, 300. அடுத்தா 300 ரூபா. ஆமாக்கா. 300 ரூபா யாரு காடுல? 300, 300, 300, 300, 300, 300, 300, 300. ஏ, இட்லி 100 ரூபா. 300, 300, 310, 310, 310, 310. அக்கா, 20. அக்கா, என்ன, 330 ரூபாக்கா. அக்கா, 330. 40, 50, 60. அக்கா, எடுங்கக்கா, 350. பன்னீரையாவா?
அதெல்லாம் கூட்டு கொடு.
ஏ, இறால் இதா இருக்கு. அக்கா, இறாலுக்கா, உனக்கு 400, 400, 400, முருகேசன் 400, 400, 400, 400, 400, 400, எவ்வளோக்கா?
குறைப்பே கிடையாது அன்னைக்கு.
நீ பவுசு நாங்க பொழிக்க அவங்களுக்கு. ஏ, 200, 250, 300, 300. ஏ, இறால் யாருக்காவது இருக்கா? வெறும் 300, 300, 300, 310, 310, 20, 20, 30, 40, 50, என்ன? இறால் வேணா 350 ரூபா. 350, முருகேசனா 350, 350, 350, 350 அக்கா, வேணும் மாட்டோமா? 350. ரெண்டு மணி கிடையாது. அக்கா, 360, 70, 80, 90.
வேணுமாட்டாமா? பார்த்து
என்ன உங்களுக்கு அது?
நான் அள்ளி போடு. நான் அள்ளி போடு.
இது எந்த இறால் யாருக்கு? அக்கா, இறாலுக்கா, குயினக்கா, 300, 300, 300, 300, 300, 300, 200, 200, 210, 20, 30, 40, 50, 80, 90, 300 ரூபா. ஏன் யாரு காடுகளுக்கா மக்கா, குயினக்கா, 300, 310, 20, 40, 50, 90. அண்ணா, 390. யார் வேணுமா? யார் கார்டு கேள்வி இருக்கா? 390. 70.
அள்ளுங்க, அதையும் கொஞ்சம் அள்ளுங்கப்பா.
ஏன்
இது கூறியாது அது. ஏ கிலோ கிலோ 100 100 100 110 நூற்றி இருக்குது. ஏ 110 110 110 110 மணல கிலோ 110 வெறும் 110 ரூபா. 1.5 கிலோ 110 110 110 110 வாங்க 110 110. ஏ யாருக்காடு இல்லைக்கா 110 110 வேணுமா? 110 ரூபா ஐயா 110. யாருக்காடு 110 எடுத்துக்கோங்க.
பாறை ஊருங்க வரல.
இந்த வரேன்.
இதை மட்டும் பார்த்துட்டு பில்லு இது தருவீங்க.
4 8 8 8 8 8 18 21 2 4 5 6 7 9 11 12 13.
சொல்லுங்க.
இந்த கூறு 12.
சீப்பு
தம்பி
எது தொகையை போட்டு எவ்வளோ தொடத்தே போட வேண்டியதுங்க.
இந்த ஆ
ஏன் 2 கிலோ 2 கிலோ வெறும் 60 60 60 1 கிலோ 60 2 கிலோ 60 60 60 60 60 60 60 60 60 60. ஏ பன்னீரேவா
ஆமாம், அந்த கனவா கூறி இருப்பான்.
கனவா இருக்கு.
இந்த கணக்கு.
ஏ கனவா கிலோ கனவா கிலோ கனவா கிலோ 60 60 60 60 60 60 2 கனவா 60 வேணுமா 70. பாத்துங்க 70 ரூபா.
போட்டலாம் போட்டலாம். 60 தான் எங்களுக்கு.
இதான் இருக்கு. ஏ கிலோ 100 100 100 100 100 100 10 ரூபா இருக்கானே. ஏ 20 ரூபா. ஏ 100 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 ஊடக 100 100 100 100.
இது நாடுங்க.
இக்கா ஊடகம் யாருக்காடுகளுக்கா வெறும் 60 60 60 70 70 70 70 7 எடுத்துக்க 20 ரூபா.
ஆ
ஏ ஊட யாருக்கு ஊட யாருக்கு? ஆ
பழன.
இந்த வாரம்
அடிச்சு விடுங்க.
வேற எது எங்க கிடக்கு?
இந்த கிடக்கு.
ஏ நண்டை கிலோ அதான்.
இந்த கிடக்குண்ணே. 100 ரூபாய்க்கு கம்மியா போச்சுன்னா போடாங்க.
ஆ
ஆ ஆ.
ஏ நண்டை கிலோ நண்டை யாருக்கு? ஏ நண்டை கிலோ நண்டை கிலோ 100 100 100 60 60 60 60 நண்டு 60 60 60 60 50 ரூபா அடிக்க நண்டு 50 ரூபா. ஏ நண்டு 50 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 ரூபா. ஐயா நண்டு 50 யாருக்காடு இருக்கா? நண்டு 50 50 50 எடுத்து 50 ரூபா. ஏ ஊடாங்கல 120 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 120.
இந்த இருக்கு தோப்பா
ஏ ராணிக்கு வேணுமா ஊடகம் 2 கிலோ 120 2 கிலோ 120 2 கிலோ 120 120 120. ராணிக்காக்கு வழி விடுங்க. 120 அக்கா 120 120. எவ்வளோக்கா?
எது பண்ணலாம்?
100 100 100 100 100 100 100 100 யாருக்கா இருக்கா? வெறும் 100 100 100 110. ஏ ராணிக்கா 110 ரூபா. ஊடகம் 110 20 120 120 100 அக்கா 130 ரூபாக்கா.
வேற ஆள் சொல்லு, எனக்கு டப்பு டப்புன்னு கேட்கணும். காசு வாங்கணும்.
அக்கா எடுத்துங்க. மதுரை கரைக்கா 130.
பண்ணலாம். டைகர் 50, டைகர் 50.
என்ன
இது யார்? இது யாருக்கு?
இல்லை, அந்த மீன் அந்த கூரை சொன்னாங்கன்னா வாங்க.
சத்தி இது யாருக்கு?
அந்த கூரை சொன்னாங்கன்னா வாங்க வேண்டியதான்.
ஏ கார்ல லேஸ் செஞ்சுங்க. ஏ குயிப்பா அக்கா, நீங்க அக்கா இங்கிட்டு வாங்க லேசா.
இதான் அது
பல்ல 40 ரூபா.
அள்ளி கொடுத்தானே ஒரு மனிதன், நீங்க ஆம்பளை அள்ளி கொடுத்தானே.
பல்ல 40 ரூபா. 40 ரூபா.
ஏ, கிலோ, 40, 40, 40, 50, 50, ராணிக்கா கார்ல வேணுமா? 60 ரூபா. ஏ, கிலோ 60, 60, 60, 60, 60, 50, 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 50.
40, 40, 40, 30,
என்ன பால்ண்ணா?
60. எது? கார்ல. அக்கா, 70, 80, 90, 100, 110.
100. 150.
150. குமார், 150 ரூபா.
இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ராமரு.
150 என்னையா?
என்ன பாறையை கொடுக்கணும்.
இந்த 2 ரூபா இறால் இருக்கு. ஏ, இறால் 100 ரூபாக்கா.
கொஞ்சம் அங்கிட்டு போங்க அக்கா, கொஞ்சம் தள்ளி போங்க.
அக்கா, அக்கா.
நான் 50 ரூபா.
அடிங்க.
ஒரு இறாலு.
அடிங்க.
மீனை நீ முன்னாடி போடு, ஓரமா போய் நின்னுனா.
குட்டி இறால் கிடக்கு. 100, 100, 110, 110, 110, 110, 110.
150.
150.
போட்டு விடுங்கண்ணா, கையில காசு.
எடுங்க குமார், 300 ரூபா வச்சுக்கோ குமார்.
ரைட்டு, அந்த பாறையை கொடுங்கண்ணா.
சரிதானே.
அக்கா, குயினக்கா, பாறை கிலோ 500, 500, 500, 600, 600. ஐயா, பாறை 600, 600, 600. ஏ, யாருக்காடுகளுக்கா பாறை வெறும் 600, 600, 600, 600, 600. 650, 650, 60, 60, 60. 650, 650, 60, 60, 60, 60, 60, 70 அக்கா இருங்க. 670, 670, 80, 90, 700, 1000, 1000, 1000, 1010, 1010, 1010.
என்ன, 1000. 1100.
1100, 110.
சரி, போட்டும்.
90, 100.
வேணுமா? 1110.
230.
பண்ணலாம். என்ன நாலு காசு பண்ணிட்டீங்களா?
எப்படி தம்பி? தம்பி, இந்த பாறை எவ்வளோ பண்ணும்?
எடுத்தாச்சு.
யார் எடுத்தாரா?
அவங்க தானே.
ஏ பாரு கடை, ஏ பாறை கிலோ உனக்கா 300, 300, 300, 300, 310, 20, 30, 40, 40, 400, 400, 400, 400.
என்ன, 500?
500, 500, 500, 500, 500, 510, 600, 10, 700, 700.
700.
போட்டுலாம்.
குமார், 700, 1000 ரூபா குமார்.
அடிச்சு விடுங்கண்ணா.
700.
ராமரே.
அது மூணு பேரையும் அப்படியே அந்த அண்ணன்ட்ட கொடுத்து போகுது.
ஏ நண்டை கிலோ 300 ரூபாச்சா? சார், ஆள் எடுக்கலையா?
எனக்கு கிடையாது.
குமார், ஆள் எடு.
அதுதான் குமார் தான்.
1000 ரூபா உண்டா?
ஆமா.
ஏ நண்டை கிலோக்கா, நண்டை கிலோக்கா, நண்டை 200, 200, 200.
உங்களுக்கு வண்டி இருக்கா?
நாளைக்கு தரேன்.
ஏ இப்போ நான் ரூபா கொடுக்கணும். நாளைக்கு நாங்க ரூபா கொடுக்கணும்.
தம்பி, வேற என்ன மட்டும்?
ஏ கிலோ, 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 உனக்கு 200, 200, 200, 210, 210, 220, 220, 230, 240. ஏ நண்டு யாருக்காடுகளுக்கு 240, 240, 250, 60, 260, 70, 80, 90, 300, 310, 310. அக்கா மதுரைக்கார அக்கா 320, 30. அக்கா 330, 330, 40, 50. எடுங்க. பிரியா அம்மாவா?
1110.
இந்த வாரம். ஏ அடுத்து நண்டை கிலோ, நண்டை கிலோ, நண்டை கிலோ.
ஒரு பாறை தொகை எழுதலை. 1000 ரூபா கொடுங்க.
எல்லாம் கம்ப போடுறது.
எனக்கு நான் சொல்லுவேன்.
பா.
அது சொல்ல மாட்டேன். அந்த நண்டை கொடுங்க.
அழகு.
நான் அந்த நண்டை கொடுங்க.
இருக்கா?
அந்த நண்டு.
ரெண்டு கிலோ, 2 கிலோ, 200, 200, 200, 200, 200, 200, 210, 210, 210, 220, 220, 230, 240, 50, 60, 70, 80, 300, 310,
300, 300, 300, 300.
இல்ல, 260, 260, 70, 270.
40, 50 ரூபாக்கா.
நல்ல நண்டு, தோக்கா கிடையாது. 270 ரூபாய், 270 ரூபாய்.
வேற எந்த நண்டு யாருக்கு நல்லா கேட்கல.
280, 280, 280, 280,
100, 100, 100, 1000 ரூபா ரவுண்டா.
நான் சேர்த்துறேன்.
280 ரூபாய்.
மொத்தம் 1100, உனக்கு
நண்டு
வேணுங்கிற மட்டும் எடுங்க, மீதி
1000.
நண்டு நண்டு.
இருக்கட்டும். வேணுங்கிற மட்டும் எடுங்க, பிரச்சனை இல்லை.
வேற என்ன மடித்தனாக்கும் ரெண்டு பாறையும்.
அது விட்டுருங்க.
ஒரு 100 200 கூட கொடுத்தா நல்லா இருக்கும்.
மீதி நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற மட்டும் எடுங்க.
என்னென்ன வேணும்?
40,
ஏ நண்டு 100 100க்கா குயினக்கா 100 100க்கா 100 100 நண்டு.
350, 350, 350, 300.
ஏன் நண்டு யாருக்காடு கேள்விக்கா 100 எனக்கு தெரியும்.
இது
ஏன் நண்டு 100 100 100 100 100 100 110, 110, 110, 110, 110, 110, 110, 120, 120, 120, 120, 120, 120.
எவ்வளோ சார்?
மீன் எடுக்கல இன்னைக்கு. 120, 120, 130, 30 ரூபா, 100 ரூபா தானே.
340, 340, 340.
120, 120, 120, 120, 120.
அண்ணே, நல்ல நண்டு.
நான் எழுதி விடுங்க, நான் அப்போ தான் ஈக்குவல் பண்ண முடியும்.
130 ரூபாக்கா.
40,
40 ரூபா, 50 ரூபா,
340,
60,
60, 70,
340, 350, 350,
90.
90,
350. பந்தக்காரர் எட்டுக்கோங்கண்ணே.
190. அப்ப 200 சொல்லணும்.
எனக்கு இதுல ஒண்ணே ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்.
விடுங்க.
சரிண்ணா, நீங்கள் வேணுங்கிறத எடுங்க.
சின்னது சாலை வாங்கிட்டு வரேன்.
ஏ யாருக்கு வேணா 200.